அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபு தஹரீமி துல்மி வல் அம்ரி பிரத்தில் மதாலிம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது நபி கற்றுத்தந்த விஷயங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்களை சஹாபாக்களுக்கு கற்றுத் தருவார்கள். அது என்னென்ன விஷயம்னு பார்த்தா, முதலாவதாக சொல்றாங்க, வானங்கள் பூமியை அல்லாஹு தஆலா எந்த நாள்ல படைச்சானோ அந்த படைத்த நாள்ல எப்படிப்பட்ட தோற்றத்துல அது இருந்ததோ அதை போன்றே இப்பொழுதும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே காலம் சுழன்று கொண்டிருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஆண்டு பனிரெண்டு மாதங்கள் ஆகும். அவைகளில் நான்கு மாதம் சங்கையான மாதங்களாக இருக்கின்றது. அவைகளில் மூன்று தொடர்ச்சியாக உள்ள மாதமாக இருக்குது. அந்த நாலு மாதம் துல் துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம் மற்றும் ஜமாதுல் ஆஹிர், ஷாபானுக்கு இடையில் உள்ள முதற் கூட்டத்தார்களால் போற்றப்படக்கூடிய ரஜபு மாதமாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அப்படி சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது எந்த மாதம் என்று சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹும் அவனுடைய தூதருமே மிகவும் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று சஹாபாக்கள் சொன்ன உடனே அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, அதற்கு வேறு ஒரு பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூட்டுவாங்க போல தெரியுது அப்படின்னு நாங்கள் எண்ணும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அப்போ அமைதியாக இருந்துட்டு, இது துல்ஹஜ் மாதம் இல்லையா என்று கேட்டார்கள். நாங்கள் ஆம் ஆமாம் என்றோம். இது எந்த ஊர் என்று கேட்டார்கள். அல்லாஹும் அவருடைய தூதரும் மிக அறிந்தவர்கள் என்று சொன்னோம். அப்ப அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்துட்டு, இது மக்கா இல்லையா என்று கேட்டார்கள். ஆமாம், இது மக்காதான் என்று நாங்கள் கூறினோம். அப்போ அடுத்தபடியாக இது என்ன நாள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று கூறினோம். இதற்கு வேறு பெயர் வைப்பார்களோ என்று நாங்கள் இன்னும் அளவிற்கு அமைதியாக இருந்தாங்க மறுபடியும். அப்போ இது நஹருடைய நாள் இல்லையா, துல்ஹஜ்ஜுடைய அந்த பத்தாம் நாள் இது கிடையாதா என்று கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலுல்லாஹ், இதுதான் நஹருடைய நாளாக இருக்கு, துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் நாளாக இதுதான் இருக்கின்றது என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போ அடுத்தபடியாக சொன்னாங்க, நிச்சயமாக உங்களின் இரத்தமும் உங்களின் சொத்துக்களும் உங்களின் கண்ணியமும் உங்களில் சிலர் சிலரிடமிருந்து அவைகளை பறிப்பது இம்மாதத்தில் உங்களது ஊரில் இந்த நாளில போர் சண்டைகளை விட்டும் எவ்வாறு விலக்கப்பட்டதுள்ளாக இருக்கின்றதோ அவ்வாறு உங்கள் மீது விலக்கப்பட்டதுள்ளாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள். எனக்கு பின்னர் உங்களில் சிலர் சிலரின் பிடரியில் அடித்தவராக இறை மறுப்பாளர்களாக நீங்கள் ஆகிவிடாதீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அறிந்து கொள்ளுங்கள், இங்கு வந்தவர் வராதவருக்கு எடுத்து கூறட்டும். அப்போ இந்த சபைக்கு வந்தவங்களாம் இந்த விஷயத்தை சபைக்கு வராதவருக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை நேரில் கேட்டவர்களில் சிலரை விடவும் இதை பிறர் மூலம் அறிந்து கொண்டவர்கள் மிக பேணுதலாக இருக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அறிந்து கொள்ளுங்கள், நான் எடுத்து கூறிவிட்டேனா நான் எடுத்து கூறிவிட்டேனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள், ஆமாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொன்ன அனைத்து காரியத்தையும் நீங்கள் எடுத்து கூறிவிட்டீர்கள் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போ இந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஒரு ஹதீஸை குறித்து மட்டும்தான் இன்றைய பாடத்துல நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி பதிமூன்றாவது ஹதீஸ்.
இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது இருநூற்றி பதிமூணாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி பக்ரத நுஃபை நுஃபை இப்னு இப்னில் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ அபி பக்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஹாரிஸ் என்பவருடைய மகனான நுஃபை ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் அந்த நுஃபை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள். வால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஜமான நிச்சயமாக காலம் என்பதாகிறது, வதிஸ்ததார திட்டமாக சுழன்று வந்து விட்டது, கஹி அதிஹி யௌம ஹலகல்லாஹு ஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்ல், அந்த வானங்களையும் அந்த பூமியையும் அல்லாஹ் படைத்த அந்த நாளிலே அது எவ்வாறு ஆகியிருந்ததோ அதை போலவே அது சூழ்ந்து கொண்டிருந்தது, சுழன்று கொண்டிருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்போ அல்லாஹ் இந்த வானத்தையும் இந்த பூமியையும் எப்ப படைச்சு வச்சானோ அந்த படைச்சு வச்ச நாள் அன்னைக்கு அது எப்படி சுத்தி கொண்டே இருந்ததோ, அது எப்படி சுழன்று கொண்டே இருந்ததோ, அதுபோலவே இந்த நாள் வரைக்கும் இந்த காலம் வரைக்கும் அது சுழன்று கொண்டே இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இன்னும் அஸ்ஸனத்து ஒரு ஆண்டாகிறது, இஸ்னா அஷர பன்னிரண்டு ஷஹரன் மாதத்தால் பன்னிரண்டாக இருக்கின்றது. அப்போ ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதம் என்பது இருக்கின்றது. மின்ஹா அந்த பன்னிரண்டு மாதங்களிலிருந்தும் அருபாஅத்துன் நான்கு மாதங்கள் ஹுருமுன் சிறப்புக்குரிய மாதமாக இருக்கின்றது, சங்கை மிக்க மாதமாக அந்த நான்கு மாதங்கள் இருக்கின்றது என்று சொன்னார்கள். சலாசும் முத்தவாலியாத்துன், சலாசுன் மூன்று மாதங்களாகிறது, முத்தவாலியாத்துன் தொடர்ச்சியாக வரக்கூடியதாக தொடர்ச்சியாக உள்ளதாக மூன்று மாதம் என்பது இருக்கின்றது. அவைகளை பாருங்க. அப்ப அந்த நான்கு மாதம் சங்கைக்குரிய மாதம் சொன்னாங்களே இல்லையா, அந்த நான்கு மாதத்தை இப்ப இங்க சொல்றாங்க. துல்காதா முதலாவது துல்காதா மாதமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக வதுல் ஹஜ்ஜா துல்ஹஜ்ஜா மாதமாக இரண்டாவது மாதமானது இருக்கின்றது. அடுத்தபடியாக வல் முஹர்ரம் முஹர்ரம் மாதம் மூன்றாவதாக இங்கு சொல்லி தருகிறார்கள். வ ரஜபு, இன்னும் ரஜபு மாதமாக இருக்கின்றது. முதர முதர் கூட்டத்தார்களிடத்துல சிறப்பாக இருக்கக்கூடிய ரஜப் மாதமாக இருக்கிறது. அல்லதி அது எத்தகைய ரஜபு மாதம்? பைன ஜுமாதா வ ஷஅபான், ஜுமாதல் ஆஹிர் மற்றும் ஷஅபான் மாதத்திற்கு மத்தியில் உள்ள அத்தகைய மாதம். அப்ப அந்த ரஜபு மாதம். அப்போ துல்காதா, துல்ஹஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் இந்த நான்கு மாதங்களும் சங்கைமிக்க மாதமாக இருக்கின்றது என்று சொல்லிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஐயுஷஹரின் ஹாதா, இந்த மாதம் எந்த மாதம் என்பதாக கேட்டார்கள். இது எந்த மாதம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். குல்னா, அப்பொழுது நாம் சொன்னோம், சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹும் அவனுடைய தூதருமே அதிகம் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாங்கள் கூறினோம். ஃபசகத, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அவர்கள் எதுவும் பேசாம அமைதியாக இருந்தார்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், வனன்னா அன்னஹு சயுசம்மீஹி பிகைரி இஸ்மிஹி, அதற்கு மற்றொரு பெயரை கொண்டு, வேறு ஒரு பெயரை கொண்டு அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டுவார்கள் சூட்டுவார்கள் என்பதாக நாங்கள் எண்ணும் வரையிலும் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல நாங்க சொன்னோம், அல்லாஹும் அவனுடைய ரசூலும் தான் ரொம்ப அறிந்தவர்கள், யார சொல்லலாம், உங்களுக்கு தான் இதனுடைய ஞானம் நல்லா இருக்கு, உங்களுக்கு தான் இதனுடைய கேள்விக்கான முழுமையான பதில் உங்களுக்கு தான் தெரியும் என்பதாக நாங்க சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி காத்து பொறுமையோடு இருந்தாங்க. இப்ப அமைதியா இருந்ததை நாங்க என்ன நினைச்சு நாங்க என்ன நினைக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தாங்கன்னா, ஒருவேளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு வேற ஒரு பேர் வைக்க போறாங்க போல தெரியுது, இந்த மாதத்திற்கு வேறு ஒரு பெயரை சூட்டி இந்த பெயர் தான் இந்த மாதத்தினுடைய பெயர் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் போல தெரியுது என்று நாங்க நினைக்கிற வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைஸதல் ஹஜ்ஜா, இது துல்ஹஜ்ஜா மாதம் இல்லையா? அப்போ இது துல்ஹஜ்ஜா மாதமா தானே இருக்கு, இது துல்ஹஜ்ஜா மாதம் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க அப்படின்னு கேட்ட பொழுது கொல்னா, நாங்கள் கூறினோம், பலா, ஆமாம் யா ரசூலல்லாஹ், இது துல்ஹஜ்ஜா மாதமாக தான் இந்த மாதமானது இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நாங்கள் சொன்னோம் என்று சஹாபாக்கள் சொல்றாங்க.
கால, மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஃபஐயு பலதின் ஹாதா, இது எந்த ஊர், இப்ப இருக்குதே இந்த ஊரு, இது என்ன ஊரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க. உல்னா, அதற்கு நாம் சொன்னோம், அல்லாஹு ரசூலுஹு அலமு, அல்லாஹுவும் இன்னும் அவருடைய தூதருமே அறி அதிகம் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று அப்பொழுதும் நாங்கள் பதில் கொடுத்தோம். அப்போ ஃபசகத்த, அந்த சமயமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், வனன்னா அன்னஹு சயுசம்மீஹி பிகைரி இஸ்மிஹி, அதனுடைய பெயர் அல்லாததை கொண்டு மற்றொரு பெயரை கொண்டு அதற்கு நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் சூட்டுவார்கள் என்று நாங்கள் எண்ணும் வரையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்தாங்க. இப்ப மேல சொன்ன அதே விஷயம்தான். இது என்ன ஊருன்னு கேட்ட உடனே அதற்கும் சஹாபாக்கள் அல்லாஹும் ரசூலுமே ரொம்ப ஆழமா அவங்க தான் ரொம்ப அறிந்தவர்களா இருக்கிறாங்க என்று நாங்க சொன்ன உடனே அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்தாங்க. நாங்க இப்படி அந்த இந்த ஊருக்கு வேறு ஒரு பெயர் வைக்க போறாங்க போல தெரியுது, வேறு ஒரு பெயரை சொல்லி இன்றையிலிருந்து இதுதான் இந்த ஊருடைய பெயர் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல போகிறார்கள் என்று நாங்கள் எண்ணும் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அமைதியாகவே இருந்தாங்க. சொல்றாங்க கால, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைசல் பல்தத, இந்த ஊர் இல்லையா, இது மக்கா இல்லையா, இந்த ஊர் என்பது மக்கமா நகரமாக இது இல்லையா என்று சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். குல்னா, அப்பொழுது நாம் சொன்னோம், பலா, ஆமாம் யா ரசூலல்லாஹ், இது மக்காவாக தான் இருக்கின்றது, இது மக்கமா நகராக தான் இருக்கின்றது என்று நாங்கள் அதற்கும் நாங்கள் ஆமாம் சொல்லி எங்களுடைய பதிலை கொடுத்தோம். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், ஃபஐயு யௌமின் ஹாதா, இந்த நாள் எந்த நாள், இந்த நாள் எது என்பதாக கேட்டார்கள். அப்போ இன்றைய நாள் வந்து இது என்ன நாளாக இருக்கு, எந்த நாளாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது அதற்கும் குல்னா, நாங்கள் சொன்னோம், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹுவும் அவனுடைய தூதருமே அஅலம் அதிகம் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாங்கள் பதில் கொடுத்தோம். ஃபசக்கரத்த ஃபசக்கத, அப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்தார்கள், மௌனமாக இருந்தார்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், வனன்னா, நாங்கள் எண்ணும் வரை, அன்னஹு நிச்சயமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சயுசம்மீஹி பிகைரி இஸ்மிஹி, அதனுடைய பெயர் அல்லாததை கொண்டு அதற்கு மற்றொரு பெயரை கொண்டு அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டுவார்கள் போல தெரிகிறது என்று நாங்கள் எண்ணும் வரைக்கும் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. அதே விஷயம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இதுக்கும் வேற பேர் சொல்ல போறாங்க போல தெரியுது. இன்றைய நாள் என்ன நாள்னு சஹாபாக்களுக்கு தெரியும் தான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற கேள்வி பார்த்தா இந்த நாளுடைய இந்த நாளுக்கு வேற ஒரு பேர் சொல்ல போறாங்க போல தெரியுது, வேற ஒரு பெயரை சூட்ட போகிறார்கள் போல தெரியுது அப்படின்னு நாங்கள் என்ற வரைக்கும், நாங்கள் நினைக்கிற வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியோடு இருந்து அதற்கப்புறம் சொன்னார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைஸ யௌமன் நஹரி, நஹருடைய நாள் இல்லையா இது, நஹருடைய நாள் இல்லையா? நஹருடைய நாள்னா துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் நாளானது இந்த நாள் இல்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். குல்னா, நாங்கள் சொன்னோம், பலா, ஆமாம் யா ரசூலல்லாஹ், இது துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாம் நாளான யௌமுன் நஹருடைய நஹருடைய நாளாக தான் இந்த நாளானது இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நாங்கள் சொன்னோம். கால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அஅராலக்கும், நிச்சயமாக உங்களுடைய இரத்தங்கள், உங்களுடைய இரத்தங்களை, உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய கண்ணியங்களையும் அலைக்கும் ஹராம், உங்களின் மீது விலக்கப்பட்டதாக இருக்கின்றது, அதாவது கண்ணியத்திற்குரியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கஹருமத் யௌமிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த நாள் ஹராமாக்கியதே போல், ஃபீ பலதிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த ஊரில் ஹராமாக்கியதே போல், ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த மாதத்தில் ஹராமாக்கியதை போல், விளக்கியதை போல் உங்களின் மீது உங்களுடைய இரத்தங்களும் உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய கண்ணியமும் உங்கள் மீது ஹராமானதாக இருக்கின்றது, அதாவது கண்ணியத்திற்குரியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அடுத்தபடியாக வசதல் கௌன ரப்பக்கும், இன்னும் உங்களுடைய இரட்சகனை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள். ஃபயஸ்அலுக்கும் ஃபயஸ்அலுக்கும் அன் அஅமாலிக்கும், உங்களுடைய அமல்களை குறித்தும் நீங்கள் செய்த இந்த அமல்களை குறித்தும் உங்களிடத்தில் அவன் கேள்வி கேட்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ உங்களுடைய இரத்தங்கள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய அந்த கண்ணியத்தின் மீதெல்லாம் உங்களுக்கு ஹராமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி முன்னதாக இந்த இந்த மாதத்துல இந்த ஊர்ல இந்த நாள் உங்களுக்கு ஹராமாக பட்டுச்சோ அதே போலவே இப்பொழுதும் ஹராமாக தான் இருக்கின்றது. அதனால் நீங்கள் விரைவில் உங்களுடைய இரட்சகனை சந்திக்க இருப்பீங்க. ஒரு நாள் அல்லாஹுவை நீங்க பார்ப்பீங்க. அப்பொழுது பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா நீங்கள் இந்த உலகத்தில் செய்த அனைத்து அமல்களை குறித்தும் அவன் கேள்வி எழுப்புவான்.
நீங்கள் இந்த உலகத்துல செய்த நன்மையான அமல்கள் என்னென்ன இருக்குதோ அதற்கான கேள்வியை எழுப்பி அதற்கான சவாபை அவனுக்கு கொடுக்கக்கூடியவனா இருப்பான். நன்மைகளையும் கொடுப்பான். நீங்கள் செய்த அந்த பாவங்கள் இருக்குமா இல்லையா, பாவமான செயல்கள், அந்த பாவமான செயல்களை கேட்டு அதற்குரிய தண்டனைகளையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருப்பான், உங்களுக்கு தரக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஃபலா தர்ஜிஉ பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் மீண்டு விடாதீர்கள், திரும்பி விடாதீர்கள், குஃபாரன் காஃபிர்களாக நீங்கள் திரும்பி விடாதீர்கள். யதுரிபு பஅதுக்கும் ரிகாப பஅதின், அதாவது உங்களில் சிலர் சிலரின் பிடரிகளை வெட்டி கொள்ளக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட காஃபிர்களாக, அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களாக எனக்கு பின்னால் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நான் போனதற்கு அப்புறம் என்னுடைய வஃபாத்திற்கு பின்பு நீங்கள் காஃபிராக நீங்கள் ஆகிராதீங்க, இறை மறுப்பாளராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். தன்னுடைய பிறடி பிற பிடரியில் அடிக்கக்கூடியவர்களாகவே அடிப்பார்களே, அத்தகைய காஃபிர்களாக, அத்தகைய இறை மறுப்பாளர்களாக நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் ஆகிடக்கூடாது, எப்பொழுதும் நீங்கள் மீண்டு விடக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அடுத்தபடியாக அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், லியுபல்லிக ஷாஹிது, இந்த செய்தியை கேட்டவர், சாட்சி கூறக்கூடியவர் எடுத்து கூறட்டும், அல் காயிப, இந்த செய்தியை கேட்காதவருக்கு. அப்ப ஷாஹிதுன்னு சொன்னா இந்த சபையில இருந்து இந்த செய்தியெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பவர், காயிபுன்னு சொன்னா இந்த சபைக்கு வராத காயிபாக இருக்கக்கூடியவர், மறைவாக இருக்கக்கூடியவர். மறைவாக இருக்கிறதுனா இந்த சபையில அவர் ஹாஜராக இல்லை, ஹாஜராக இல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த காயிபாக இருக்கக்கூடிய இந்த செய்தியை கேட்காத அந்த நபருக்கு இந்த செய்தியை கேட்ட நபர்கள் எடுத்து கூறட்டும். நான் சொன்ன இந்த செய்தியெல்லாம் எடுத்து கூறி அவர்களுக்கு இந்த விஷயத்தை எல்லாம் அவர்கள் எடுத்து கூறி எச்சரிக்கை செய்யட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். வலஅல்ல பஅத மன் யப்லுகுஹு, இந்த செய்தி யாரை சென்றடைகிறதோ அவர்களில் சிலர் ஐயகூன வஅலஹு, அந்த செய்திக்காக வேண்டி அதிகம் பேணி பாதுகாப்பவர்களாக இருக்கலாம். மின் பஅதி மன் சமிஅஹு, இந்த செய்தியை நேரடியாக கேட்ட சிலரை விட அவர்களில் இந்த செய்தியை அதிகம் பேணி பாதுகாப்பாளராக இருக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்கள அவங்களெல்லாம் விட இந்த செய்தியை யார் அறிந்து கொண்டார்களோ, அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு இந்த செய்தி இப்படிதான் இருக்கு என்பதை யார் முழுமையாக புரிந்து கொண்டார்களோ அவர்கள் அதிகம் பேணிக்கை உடையவர்களாக, அதிகம் அவர்கள் பேணி வாழக்கூடிய பேணுதலாக இருக்க பேணுதலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஹல் பல்லகத்து நான் எடுத்து கூறிவிட்டேனா, அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஹல் பல்லகத்து நான் எடுத்து கூறிவிட்டேனா. அப்போ இப்படி அலா ஹல் பல்லகத்து என்பதாக இரண்டு முறை அல்லாஹு தஆலா என்னை எதற்கு அனுப்பினானோ, எந்த ஒரு ஏவுதலை உங்களுக்கு செய்ய சொன்னானோ, எந்தெந்த விஷயங்களை உங்களை தடுக்க சொன்னானோ அந்த விஷயத்தையெல்லாம் நான் எடுத்து கூறிவிட்டேனா, உங்களுக்கு மத்தியில நான் சொல்லிவிட்டேனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருமுறைகள் அவர்கள் கூறினார்கள். குல்னா அப்பொழுது நாம் கூறினோம், நஅம் ஆமாம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் முழுமையாக கூறிவிட்டீர்கள். அல்லாஹ் எந்தெந்த விஷயத்தெல்லாம் எங்களுக்கு சொல்ல சொல்லி உங்களுக்கு ஏவுனானோ அந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் எங்களுக்கு நீங்கள் முழுமையாக சொல்லி தந்து விட்டீர்கள், எடுத்துரைத்து விட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த சஹாபாக்கள் சொல்வார்களாம். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஷ்ஹத், நீயே சாட்சியாக இரு, இந்த செய்திகளுக்கு நீயே சாட்சியாளனாக இரு அப்படின்னு சொன்னா இந்த செய்தியை நீயே பார்த்து கொள்ளக்கூடியவனாக நீ இரு யா அல்லாஹ், இந்த செய்தியை நீ பார்த்து கொண்டு இருக்கிறாய், சாட்சியாளனாக இருக்கிறாய் என்று சொன்னால் இதற்கான கூலியை எங்களுக்கு நீ வழங்கு வழங்கித்தா. இந்த செய்தியை நீ பார்த்து கொண்டு இந்த செய்தியை நாங்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் இது உன்னிடத்தில் கபூலானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இது உன்னிடத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் இதுக்கு நீயே சாட்சியாளனாக ஆகி இதற்கு நன்மைகளை நீ எங்களுக்கு வழங்கித்தாயா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதியாக துஆ செய்தார்கள் என்று இந்த ஹதீஸை நிறைவு செய்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸை புகாரி முஸ்லிம் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸா இருநூற்றி பதிமூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த அநீதமிழைக்குதல் கூடாது, தடுக்கப்பட்டது என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விஷயத்தை இங்க சொல்லி காமிச்சாங்க. நிறைய விஷயங்களை கற்றுத்தந்து விட்டு ஒரு விஷயத்தை கடைசியாக சொன்னாங்க, ஃபஇன்ன திமாக்கும் அம்மாலுக்கும் அராலுக்கும் அலைக்கும் ஹராம், உங்களின் மீது உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய ரத்தங்களும் உங்களுடைய கண்ணியங்களும் ஹராமானதாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் எந்த விதத்திலேயும் அநீதம் இழைத்து விடாதீர்கள், உண்மையை நீங்கள் செய்து விடார்கள் என்ற இந்த ஒரு கருத்தை உட்கொண்டுதான் இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு வாக்கியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்கிறார்கள். அப்போ அநீதம் செய்யாதீர்கள், அநீதம் இழைக்கிறது ஹராமாக இருக்கின்றது. நாளை இன்னும் சொன்னார்கள், வசதல்கௌன ரப்பக்கும் ஃபசயஸ்அலுக்கும் அன் அமாலிக்கும் சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வை நீங்க விரைவில் சந்திப்பீங்க, அப்போ உங்களுடைய அமல்களை குறித்து அல்லாஹு தஆலா கேள்வி கேட்கக்கூடியவனா இருப்பான். இப்போ நீங்கள் செய்த அந்த அநீதமான அந்த அமலை குறித்தும் அல்லாஹு தஆலா கேள்வி கேட்பான். நீங்கள் அல்லாஹ்வை ஒரு நாள் சந்திப்பீங்க, நீங்க தப்பிச்சிட முடியாது. அல்லாஹ்வை சந்திக்காமல் நீங்கள் போய்விடாமல் போயிட முடியாது. அல்லாஹ்வை நீங்க சந்திச்சு அவன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் கொடுத்துதான் நீங்க தப்பிக்க முடியும். அப்போ நீங்கள் அநீதமான அந்த செயல்களுக்கான அதை குறித்தும் அல்லாஹு தஆலா கேள்வி எழுப்பக்கூடியவனா இருப்பான். அதனால் அதை நீங்கள் அஞ்சி வாழுங்கள். அதனால் நீங்கள் அநீதம் என்பதை நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் செய்யாதீர்கள் என்ற ஒரு கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்க. அப்ப இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு துல்மு, இந்த அநீதம் இழைக்குதல் கூடாது என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த இருநூற்றி பதிமூன்றாவது ஹதீஸை குறித்த இந்த தர்ஜுமாவையும் கூடுதல் விளக்க விளக்கங்களையும் நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த இருநூற்றி பதினான்காவது ஹதீஸை குறித்தான விஷயங்களையும் அதுல சொல்லப்பட்ட அந்த செய்திகளையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.